Hey beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து பளிச்சுன்னு வச்சுக்கக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து உங்க ஸ்கின்ல உள்ள அந்த டல்னஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்காக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை வந்து ஸ்கின் கேர் ஹேர் கேர் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவங்கெல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு நான் ஒரு பவுல் வந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்து ரோஸ் பெட்டல்ஸை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். ரோஸ் பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து முல்தானி மட்டியும் வந்து எடுத்துக்கோங்க, ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது கூட வந்து கர்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு கர்ட் ஆட் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு pack டைப்பும் வந்து வரும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்குலாம் வந்து கர்ட் வந்து ஃபேஸுக்கு வந்து செட் ஆகுது. அப்படி இருக்கிறவங்களாம் வந்து கர்டுக்கு பதிலாக நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா வடித்த கஞ்சி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிட்டு கூட நீங்கள் இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
இப்போ வீடியோவில் வந்து pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த பேக்கை என்னோட ஃபேஸ்லேயே நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ஃபுல்லாக நல்லா நான் ஈவனாக அப்ளை பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட face ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த பேக்கை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனாக வச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்ல வந்து ஆயில் செக்ரேஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து இந்த முல்தானி மட்டியை நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸ்லாம் ரிமூவ் ஆகி உங்கள் ஸ்கின்னை வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாகவும் வச்சுக்கிறதுக்கும் உங்கள் ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இந்த pack வந்து என்னோட face ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ என்னோட ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன்.
இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஆயிடுச்சு. என்னோட face வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸில் வந்து மைல்டாக ஒரு ஸ்க்ரப் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ என்னோடய ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வந்து எனக்கு Skin வந்து இருக்குது. இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் ஸ்கின்னோட டோன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸ்லாம் ரிமூவ் ஆகி உங்கள் Skin வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு வந்து இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லேயே ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். See you next video. Take care. Bye bye.